Om Sri Maha Periyava Saranam. எல்லாருக்கும் நமஸ்காரம். வர 27/9/2025 சனிக்கிழமை அன்னைக்கு அனுஷ மகோத்சவம் வருது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்தால 8 மணிலேருந்து ஆரம்பித்து ஹோமங்கள், அபிஷேகம், பாராயணம், தீபாராதனை, அன்னதானம் எல்லாம் வரிசையாக நடக்கிறது. கார்த்தால 8 மணிக்கு ஆரம்பிச்சு எல்லாம் நடக்கிறது. சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய பார்சன் நகர், அதில் உள்ள ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சத்சங்கம் ட்ரஸ்ட் அவரோட வளாகத்தில் நடக்கிறது. கணபதி ஹோமம், ஆவந்தி ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், நட்சத்திர ஹோமம், நவக்கிரக ஹோமம், ஸ்ரீ பூவராக ஹோமம், ஸ்ரீ சூக்த ஹோமம், ஸ்ரீ அன்னபூர்ணா ஹோமம், ஸ்ரீ வாராகி ஹோமம் இதெல்லாம் நடக்கிறது. பூவராக ஹோமம் பூமி லாபத்துக்காக பண்ணக்கூடியது. அன்னபூர்ணா ஹோமம் எல்லாருக்கும் தானியங்கள்லாம் சமிருத்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணக்கூடியது. அதுக்கப்புறமா ஸ்ரீ வாராகி ஹோமம் நவராத்திரியில இருக்கக்கூடிய பஞ்சமி திதியில வருது. பஞ்சமி திதி வாராகிக்கு ரொம்ப விசேஷமான நாள். அதுவும் நவராத்திரியில ஒரு பஞ்சமிங்கிறதுனால வாராகி உத்தேசம் பண்ணி வாராகி ஹோமம். அதுக்கப்புறம் ஸ்ரீ சூக்த ஹோமம் எல்லாருக்கும் நல்ல செல்வங்கள்லாம் சமிருத்தியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீ சூக்த ஹோமம் இதெல்லாம் நடக்கிறது. எல்லாரும் இதில் நம்பிக்கையோட கலந்துட்டு அவாவா பேர் நட்சத்திரம்லாம் இல்லை பதிவு பண்ணிக்கோங்க. முழு நம்பிக்கையோட கலந்துன்னா கண்டிப்பா அதுக்கான பலன் கிடைக்கும். முழு நம்பிக்கையோட எல்லாரும் இதை கலந்துக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா விதமான சௌக்கியங்களும் கிடைக்கும். நம்ம பகவானை பிரார்த்தனை. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மா பெரியவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.